பட்டுப்புடவையின் மறைக்கப்பட்ட வரலாறு.
உங்களுக்கு தெரியுமா, ஒரு பட்டுப்புடவை தயாரிக்க 5000 பட்டுப்பூச்சிகளின் கூடுகள் தேவைப்படுகிறது. இது நம் பாரம்பரிய ஆடைகளின் அற்புதமான உண்மை.
அது மிகவும் ஆச்சரியமான தகவல். பட்டு ஆடைகளின் தயாரிப்பு முறை இவ்வளவு சிக்கலானது என்று நான் நினைக்கல.
ஆமாம், பட்டு நெசவு ஒரு நுணுக்கமான கலை. பட்டுப்பூச்சிகள் உற்பத்தி செய்யும் இந்த நூல்கள் மிகவும் மென்மையானவை. ஆனால் ஒரு பட்டு இழை உருக்கு கம்பியை விட வலிமையானது என்பது வியப்பான விஷயம்.
பட்டு ஆடைகளின் வரலாறு எப்பொழுது தொடங்கியது?
சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சீனாவில் தொடங்கிய இந்த கலை பண்டைய பட்டுப் பாதை வழியாக இந்தியாவுக்கு வந்தது. இந்தியாவில் காஞ்சிபுரம், வாரணாசி, மைசூர் ஆகிய இடங்களில் தனித்துவமான பாணிகள் உருவாகின.
இந்த பாரம்பரிய கலையில் ஒவ்வொரு பிராந்தியத்துக்கும் என்ன சிறப்பம்சங்கள் உள்ளன?
காஞ்சிபுரம் பட்டில் கோயில் கோபுரங்கள், யானைகள் போன்ற பாரம்பரிய வடிவமைப்புகள் காணலாம். வாரணாசி பட்டில் தங்க, வெள்ளி ஜரி வேலைப்பாடுகள் சிறப்பு. மைசூர் பட்டு அதன் மென்மைக்கு பெயர் பெற்றது.
அப்படியா? பட்டு ஆடைகள் பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றவாறு இருக்கிறதா?
நிச்சயமாக. குளிர்காலத்தில் வெதுவெதுப்பாகவும் கோடையில் குளிர்ச்சியாகவும் இருக்கும். மேலும் அலர்ஜி வராது, உடலுக்கு நல்லது. இது இயற்கை பட்டின் தனிச்சிறப்பு.
ஆனால் இன்று பட்டு விலை அதிகமாக உள்ளதே.
ஆமாம், ஆனால் உண்மையான பட்டு ஆடைகள் பல தலைமுறைகளுக்கு பயன்படும். இந்தியாவில் சுமார் 60 லட்சம் நெசவாளர்கள் இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதும் நமது கடமை.
நம் கோயில்களிலும் பட்டு ஆடைகளுக்கு முக்கியத்துவம் உள்ளதே.
ஆம், கோயில்களில் தெய்வங்களுக்கு பட்டு ஆடைகளை அலங்காரமாக அணிவிப்பார்கள். திருப்பதி வெங்கடாசலபதிக்கு அணிவிக்கப்படும் பட்டு வஸ்திரங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை.
இந்த பாரம்பரிய கலையை எப்படி பாதுகாக்கலாம்?
நாம் பட்டு ஆடைகளின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு இதன் மதிப்பை எடுத்துரைக்க வேண்டும். உண்மையான பட்டு ஆடைகளை வாங்குவதன் மூலம் நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும்.
பட்டு என்பது வெறும் ஆடை அல்ல, அது நம் கலாச்சார அடையாளம்.
மிகச் சரியாக சொன்னீர்கள். பட்டு ஆடைகள் நம் பாரம்பரியம், கலை, கலாச்சாரம் என அனைத்தையும் பிரதிபலிக்கிறது. அடுத்த முறை நீங்கள் பட்டு ஆடை அணியும் போது அதன் பின்னால் உள்ள வரலாறு, உழைப்பு, கலையை நினைவில் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.